வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம்
தொன்னூற்றி ஏழு.
தீரன் ஃபைலை அவள் கையிலிருந்து வாங்க தியா சேரில் சாய்ந்தபடி நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்த தீரனுக்கு சிரிப்புதான் வந்தது. அவளை எழுப்ப மனமில்லாமல் அப்படியே விட்டுவிட்டு தனது வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான் தீரன். அரை மணி நேர தூக்கத்திற்கு பிறகு கண் விழித்த தியா தன் முன் உட்கார்ந்திருக்கும் தீரனை பார்த்தவள் பதறிவிட்டாள். தன் கையில் ஃபைல் இல்லாததை உணர்ந்த தியா அதனை எங்கேயும் கீழே போட்டு விட்டோமா என்று அவசரமாக தேட அவள் முன்பு அந்த ஃபைலை எடுத்து போட்டான் தீரன். ஐயையோ, மாட்டிக்கிட்டோமா என்று தியா தீரனை பார்த்து திரு திருவென விழிக்கவும் அவளை பார்த்து பொய்யாக முறைத்த தீரன், உன்னை உட்கார்ந்து ஃபைலை பார்னா நல்லா தூங்கிட்டு இருக்க என்று தீரன் கேட்கவும், சாரி தீரா, என்ன பண்ண சொல்ற, இந்த வேர்ட்ஸ் எல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே கண்ணு சொக்கிருச்சு என்று தியா சொல்லவும் தீரன் அவளை பார்த்து முறைத்தவன், எழுந்து வாங்க என்று மிரட்டலாக சொல்லவும் பயந்து போன தியா மெல்ல எழுந்து அவன் அருகில் செல்ல சட்டென அவளை இழுத்து தன் மடியில் அமர்த்தி கொண்டான் தீரன். ஏய், உன்னை ஃபைலை ஸ்டடி பண்ணுன்னு சொன்னா நல்லா தூங்கிட்டு இருக்கியா என்று தீரன் கேட்கவும், என்ன பண்ண சொல்ற தீரா, அந்த எழுத்தெல்லாம் பார்த்ததும் எனக்கு அப்படியே கண்ணு சொக்கிருச்சு என்று தியா சொல்லவும் தீரன் அவளை பார்த்து முறைக்க அவன் கண்ணை மூடிய தியா, ப்ளீஸ் தீரா, அப்படி பார்க்காத, பயமா இருக்கு என்றாள். அவள் கையை எடுத்துவிட்ட தீரன், அவ்வளோ பயமா என்று கேட்கவும் தியா ஓரக்கண்ணால் அவனை பார்த்தபடியே, அவ்வளோலாம் கிடையாது, லைட்டா என்று தியா கண்ணடிக்கவும், ஓ லைட்டா தானா என்ற தீரன் அவளை அடிப்பது போல் கையை ஓங்கவும், இல்லை இல்லை நிறைய நிறைய என்று சொல்லிய தியா அவனை இறுக கட்டி கொண்டாள். தீரனும் அவளை அணைத்து கொள்ள, ஏய் பூனைக்குட்டி எந்திரடி, என்ன பண்ற, யாராவது வந்துட போறாங்க என்று தீரன் சொல்லவும், மாட்ட மாட்டேன் நீ அடிப்ப என்று தியா அவனை விடாமல் கட்டிக்கொள்ள, அடியை அடிக்க மாட்டேன் விடுடி, இது ஆபீஸ் என்றான் தீரன். அப்ப பிராமிஸ் பண்ணு என்று தியா குழந்தையைப் போல் அடம்பிடிக்கவும் அவளை ரசித்த தீரன், ஏய் லூசு, சரி பிராமிஸ், அடிக்கலை எந்திரடி என்று தீரன் சொன்ன பிறகே தியா அவளது இறுகிய பிடியை தளர்த்தி கொண்டாள். அப்பொழுது கேபின் கதவு தட்டப்பட்டதும் சட்டென அவன் மடியிலிருந்து எழுந்த தியா எதிரே இருக்கும் சேரில் போய் உட்கார்ந்து கொள்ள, எஸ் என்று தீரன் குரல் கொடுக்கவும் சரவணன் தான் உள்ளே வந்தான். சில கோப்புகளுடன் உள்ளே வந்த சரவணன் தீரனிடம் கையெழுத்து வாங்கிவிட்டு அவனிடம் குனிந்து ஏதோ சொல்லவும் தீரன் சரி என்று தலையை அசைக்க சரவணன் அங்கிருந்து வெளியே சென்று விட்டான். அவர்களை கவனித்த தியா, என்ன சரவணன் அண்ணா என்ன சொல்லிட்டு போறாரு என்று கேட்க ஒன்னும் இல்ல, நீ ஃபைலை பாரு என்று தீரன் சொல்லவும் சரி என்று தியா அதனை பார்த்து கொண்டிருந்தவள் தனக்கு புரியாதவற்றை தீரனிடம் ஒவ்வொன்றாக கேட்டு தெரிந்து கொண்டாள். அப்பொழுது திடீரென்று அதிதி உள்ளே வரவும் கேபினில் தியாவை பார்த்த அதிதி, இவ இங்க எங்க வந்திருக்கா என்று யோசித்தவள் அப்படியே நின்று விட்டாள். அவளை பார்த்த தீரன், வாங்க அதிதி என்று சொல்லவும் அதிதி சட்டென தன் முகத்தை மாற்றிக்கொண்டவள் சிரித்தபடியே வந்து அவன் முன்னால் உட்கார்ந்தாள். அதிதியின் முகத்தில் தெரிந்த கலவரத்தை தெரிந்து கொண்ட தீரன், சொல்லுங்க அதிதி, ஏதாவது முக்கியமான விஷயமா என்று பட்டென்று கேட்கவும் அதிதிக்கு பதற்றமாகிவிட்டது. அங்கு ஒரு கிளாஸில் நிறைத்து வைக்கப்பட்டிருந்த தண்ணீரை எடுத்த தீரன் அவளிடம் கொடுக்கவும் அதை வாங்கி பருகியவள், தீரன் அது வந்து என்று கூறியவாறே ஆரம்பித்தாள். ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் மிஸ் அதிதி என்று தீரன் சொல்லவும் சற்று தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்ட அதிதி, ஒன்னும் இல்லை தீரன், நம்ம யூனிட்டுக்கு எஸ்எஸ்ஆர் குரூப்லேருந்து வினயும் ரகுவும் வந்திருந்தாங்க என்று சொல்லவும் தீரன் கோபப்படாமல் ஓ என்று கேஷுவலாக கேட்டான். வந்துட்டு ஏன் இந்த ப்ராஜெக்டை தீரன் கூட பண்ணுறீங்க, கேன்சல் பண்ணிட்டு வாங்க, நம்ம பெருசாக பண்ணலாம் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க என்று அதிதி சொல்லவும் தீரனோ எந்த சலனமும் இல்லாமல் அப்படியா என்று கேட்க அதிதிக்கு இவன் தன்னை நம்பவில்லை என்று புரிந்தது. இருப்பினும் அதனை காட்டிக்கொள்ளாதவள், நான் அவங்கள திட்டி அமிச்சிட்டேன் என்று சொல்லவும் ஓ நல்ல விஷயந்தான் மிஸ் அதிதி என்று தீரன் பாராட்டுவது போல் சொல்லவும் சிரிக்க முடியாமல் சிரித்தவள் திரும்பி தியாவை பார்த்தாள். தியா நட்புடன் புன்னகைக்கவும், என்ன தியா ஆபீஸ் வந்துட்ட என்று கேட்க, எனக்கு வீட்டில் போர் அடிக்குது மேடம், அதனால தான் என்னையும் கூட்டிட்டு போக சொல்லி நான் தான் தீரன் கிட்ட கேட்டுட்டே இருந்தேன், இன்னைக்கு என்னமோ தெரியல கூட்டிட்டு வந்துட்டான் என்று தியா சிறுபிள்ளை போன்று சொல்லவும் அதிதிக்கு எரிச்சலாக இருந்தாலும் அதனை காட்டிக்கொள்ளாமல் ஈ என்று இழித்து வைத்தாள். தீரனை பார்த்த அதிதி, ஏன் தீரன் பாவம் தியாவையும் கஷ்டப்படுத்துறீங்க என்று கேட்கவும், கஷ்டமா, தீரனோட ஒய்ஃபும் இனி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல என்று தீரன் சூட்சமமாக சொல்லவும் அதன் அர்த்தம் புரியாத அதிதி, ஆமா ஆமா அதுவும் சரிதான் என்றவள், ஓகே தீரன் நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அதிதி அங்கிருந்து கிளம்ப தீரன் அவளை பார்த்த பார்வை அவளை ஏதோ எச்சரிப்பது போல் தோன்றியது அதிதிக்கு. அதிதி சென்ற பிறகு ஏதோ யோசித்த தீரன் தியாவை தன் அருகில் அமர வைத்தவன் அவளுக்கு கம்பெனியை பற்றியும் அவனுக்கு தெரிந்த பிசினஸை பற்றியும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தான். அடுத்த சில நாட்கள் தியாவிற்கு பிசினஸ் பற்றிய பாடங்களை தான் எடுத்துக்கொண்டிருந்தான் தீரன். தியாவிற்கு முதலில் கஷ்டமாக இருந்தாலும் பிறகு ஒவ்வொன்றாக தீரனிடம் கேட்டு புரிந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்தாள் தியா. காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸின் அறிமுக நாளும் வந்தது. பிரபல தனியார் ஹோட்டலில் மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க விஐபி, விவிஐபிக்கள், சினிமா பிரபலங்கள் மற்றும் செலிபிரிட்டிகள் என்று பலரும் அழைக்கப்பட்டிருந்தனர். மேடையில் நின்ற தொகுப்பாளர் வந்திருக்கும் அனைவரையும் welcome செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அதிதி அவளது தந்தை ரவிவர்மாவையும் அழைக்க இருவரும் பிசினஸ் உலகின் ஜாம்பவான் என்ற தோற்றத்துடன் ரவிவர்மாவும் அவருடன் அதிதியும் வந்தாள். அதிதி அன்று பார்க்க அவ்வளவு அழகாக நேர்த்தியாக மேற்கத்திய உடையில் பக்காவாக வந்தவர்கள் மேடையில் வந்து உட்கார்ந்தனர். அடுத்ததாக நம் தீரனையும் தியாவையும் தான் அழைத்தனர். ராஜகுமாரன் போன்று தீரன் அவ்வளவு அழகாக தயாராகி வந்தவன் தன் கையை கொடுக்க தியாவும் அவனது கையை பிடித்து நடக்க ஆரம்பித்தாள். தியா லாங் கவுனில் சினிமா ஸ்டார் போன்று ஸ்டைலாக நடந்து வரவும் அவர்கள் இருவரையும் பார்த்து எல்லோரும் வியந்துதான் போயினர். தியாவை அப்படி பார்த்த அதிதிக்கு கோபம் தலைக்கேறியது. இருப்பினும் அவ்விடத்தில் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக இருந்தாள். தொகுப்பாளர் காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் பற்றி விளக்கம் கொடுத்து கொண்டிருக்க அப்பொழுது நடுவில் ஓடி வந்த சரவணன் அந்த தொகுப்பாளரிடம் எதையோ மாற்றி கொடுத்தான். அதை பார்த்த தொகுப்பாளர் ஷோரா என்று கேட்கவும், ஆமா இதுல இருக்கதையே பேசுங்க என்று சரவணன் ஆபரேட்டருக்கும் செய்கை செய்ய அங்கு பின்னால் இருந்த பெரிய திரை தியா காஸ்மெட்டிக்ஸ் என்று மாறியது. தியா காஸ்மெட்டிக்ஸ் என்ற பெயரை சொல்லி அறிமுகப்படுத்தவும் அதிதி அதிர்ச்சியுடன் தீரனை பார்க்க அவனோ எந்தவித சலனமும் இல்லாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தான். அதிதியின் தந்தை ரவி சர்மா அவளை பார்த்தவர், what is this Aditi என்று கேட்க, தெரியல டேட், தீரன் ஏதோ கேம் ஆடுறான் என்று சொல்லவும் அதிதியின் தந்தை அவளை பார்த்து முறைத்தார். அப்பொழுது தியா ப்ராடக்ட்ஸ் பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசச் சொல்லி மைக்கை தீரனிடம் கொடுக்க தீரனும் தனது உரையை நிகழ்த்த எல்லோரும் இம்ப்ரெஸ் ஆகிவிட்டனர். அடுத்து அதிதியிடம் கொடுக்கவும் அவளும் ப்ராடக்ட் பற்றி மீடியாக்களுக்கு விளக்கம் கொடுத்தாள். அடுத்ததாக அங்கு உட்கார்ந்திருக்கும் தியாவிடம் வந்தவர் அவரிடம் மைக்கை கொண்டு செல்ல உடனே அதிதி, அவங்களுக்கு இதை பத்தியெல்லாம் அவ்வளவா தெரியாது என்று வேண்டுமென்றே சொல்லவும் தீரன் சிரித்து கொண்டே கொடுங்க என்று தன் கண்ணை காட்ட தியாவிடம் கொண்டு சென்று மைக்கை கொடுத்தாள். மைக்கை வாங்கிய தியா தயக்கத்துடன் எழுந்தவள் முதலில் விழித்தாள். அதிதிக்கு அவளுக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்தவள் உள்ளுக்குள் சந்தோஷப்பட அடுத்த சில நிமிடங்களில் பேச ஆரம்பித்தாள் தியா. காஸ்மெட்டிக்ஸ் பற்றியும் அதில் தியா ப்ராடக்ட்ஸ் எப்படி சிறந்தது என்பது பற்றியும் அழகாக விவரித்து கொண்டிருக்க பிரஸ் மீடியா என்று எல்லோரின் கவனமும் தியாவிடம்தான் சென்றது. தியா அப்படி பேசுவாள் என்று சற்றும் எதிர்பார்க்காத அதிதி வியந்து போய் அவளும் தியாவை பார்த்து கொண்டிருந்தாள். தீரன் தன்னவள் பேசும் அழகை ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். அவள் பேசி முடிக்கும் வரை ஒருவர் முகத்திலும் ஈயாடவில்லை. தியா தனது உரையை முடித்து thank you என்று சொல்லி முடிக்க எல்லோரும் கைத்தட்டி தியாவை வாழ்த்தினர். தியாவின் கண்களோ தீரனைத்தான் தேடியது. அவன் வெல்டன் என்று சொன்ன பிறகுதான் தியாவின் முகம் மலர்ந்தது. இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.